குளோபல் இக்வான் நிறுவனத்துக்கு எதிரான விசாரணை எல்லை மீறுவதாக கூறப்படுவதை தேசிய போலீஸ் படைத் தலைவர் மறுத்துள்ளார். மாறாக நாட்டின் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டே அவ்விசாரணைகள் நடைபெறுவதாக தான் ஸ்ரீ ரசாருடின் ஹுசேன் தெரிவித்தார். எங்கள் இஷ்டத்துக்கு எதுவும் நடப்பதில்லை. LHDN உள்ளிட்ட பல்வேறு அரசு நிறுவனங்களின் ஒத்துழைப்போடு அனைத்தையும் மேற்கொண்டு வருகிறோம் என்றார் அவர். சிறார் துன்புறுத்தல் புகார் எழுந்ததை அடுத்து சிலாங்கூர் மற்றும் நெகிரி செம்பிலானில் குளோபல் இக்வான் நடத்தி வரும் 20 சிறார் இல்லங்களில் ஆப் குளோபல் சோதனை நடத்தப்பட்டதிலிருந்து இவ்விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. இதனிடையே திரங்கானு குவாலா நெருசில் குளோபல் இக்வான் நிறுவனத்துடன் தொடர்பு படுத்தப்பட்ட குதிரையோட்ட பயிற்சி மையத்தில் சனிக்கிழமை போலீஸ் அதிரடி சோதனை நடத்தியது. அதன்போது 13 குதிரைகளின் முன்னங்கால்களில் குளோபல் இக்வான் நிறுவனத்தின் சின்னம் பொறிக்கப்பட்டிருந்தது கண்டறியப்பட்டது. அதனை போலீசார் தம்மிடம் தெரிவித்ததாக கூறிய திரங்கானு சமய விவகாரத்துறையின் அமலாக்க பிரிவு துணை தலைமை ஆணையர் IG Saidi Abdul Aziz நேற்று தாமே நேரில் அங்கு சென்றபோது குதிரைகளை காணவில்லை என்றார். அக்குதிரையோட்ட பயிற்சி மையம் குளோபல் இக்வானை பின்பற்றுபவர்களால் வாடகைக்கு எடுக்கப்பட்டதாக நம்பப்படும் சுவர் கொண்ட ஆடம்பர கடற்கரை பங்களாவின் முன் அமைந்துள்ளது. அச்சுவரில் எச்சரிக்கை தோரணையில் ஒட்டப்பட்டிருந்த வாசகங்களும் வைரலாகி கவனத்தை பெற்றுள்ளன. அதாவது, ஒரு தீர்வை நோக்கி பயணம் செய்யும் எங்களை எதிரியாக கருதி நடவடிக்கை எடுக்கும் போலீஸை மரணத்திற்கு பிறகு இறைவன் பழிவாங்குவார் என எழுதப்பட்டுள்ளது. சுங்கை பூலோ வட்டார பள்ளி மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவதை உறுதி செய்யும் முயற்சியில் அவர்களுக்கு உரிய உதவிகள் தொடர்ந்து வழங்கப்பட்டு வரும். சுங்கை பூலோ நாடாளுமன்ற உறுப்பினரும் தொழில் முனைவோர் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை துணை அமைச்சருமான டத்தோஸ்ரீ ரமணன் அந்த உத்தரவாதத்தை வழங்கியுள்ளார். மாணவர்கள் மட்டுமின்றி கற்றல் கற்பித்தல் நடவடிக்கையில் பள்ளிகளுக்கு உரிய உதவிகள் வழங்கப்படும் என்றார் அவர். பேங்க் ராக்யாட் அறக்கட்டளை சார்பில் கோத்தா டமான்சரா வட்டார மாணவர்களுக்கும் பள்ளிகளுக்கும் கல்வி நிதியுதவியை வழங்கிய நிகழ்ச்சியில் உரையாற்றிய போது துணை அமைச்சர் இவ்வாறு சொன்னார். இந்நிகழ்ச்சியில் சுங்கை பூலோ வட்டாரத்தைச் சேர்ந்த 5 தேசிய இடைநிலைப் பள்ளிகளுக்கு பந்த்வான் டியூஷன் ராக்யாட் திட்டத்திற்காக 50,000 ரிங்கிட்டும் 11 தேசிய பள்ளிகளுக்கு 55,000 ரிங்கிட்டும் வழங்கப்பட்டன. அதோடு தொழில் முனைவோர் கூட்டுறவு மேம்பாட்டுத்துறை அமைச்சின் ஒத்துழைப்போடு பேங்க் ராக்யாட் அறக்கட்டளை கல்வி ஊக்குவிப்பு திட்டத்தின் வாயிலாக 500 மாணவர்களுக்கு மொத்தம் 50,000 ரிங்கிட் நிதி ஒதுக்கீடும் ஒப்படைக்கப்பட்டன. பேங்க் ராக்யாட் அறக்கட்டளையின் இந்த தொடர் முயற்சியானது பிள்ளைகளின் கல்வி தேவைகளை தயார் செய்வதில் B40 குடும்பங்களின் சுமையை குறைக்க சற்று உதவும் என்று டத்தோஸ்ரீ ரமணன் நம்பிக்கை தெரிவித்தார்.
இந்த ப்ரோக்ராம் வந்து நிறைய பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு திருப்பி போகிறாங்க. மண்டே வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ஸோ நம்ம வந்து பந்த்வான் கொடுத்துருக்கோம். எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நம்மளை வந்து 100 வெள்ளி கொடுத்துருக்கோம். சில ஸ்கூல்ஸ்க்கு வந்து நம்மளை வந்து 5000 கொடுத்துருக்கோம். சில வந்து ப்ரோக்ராம்க்கு டியூஷனுக்கு நம்மளை வந்து 10,000 கொடுத்துருக்கோம். இது வந்து ஒரு கொலாபரேஷன் ப்ரோக்ராம் வந்து யயாசான் பேங்க் ராக்யாட்டும் நம்மளோட புசாட் ஹிக்மாட் பார்லிமெண்ட் சுங்கை பூலோ கூட ஒரு கொலாபரேஷன் நம்ம செஞ்சுட்டு இந்த ப்ரோக்ராம் வந்து ஒரு சக்ஸஸாக இன்னைக்கு வந்திருக்குது. ஏன்னா வந்து அவங்களும் வந்து இந்த இனிஷியேட்டிவ் எல்லாம் அவங்கள சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா வந்து படிப்பு ரொம்ப முக்கியம். ஸோ சுங்கை பூலோவில் வந்து ஒன்று வந்து சுங்கை பூலோ செஹாட் நம்மள செஞ்சுருக்கோம், இன்னும் ஒன்று படிப்புக்கு வந்து pendidikan bagi Sungai Buloh நம்மள செய்கிறோம். ஸோ இந்த இனிஷியேட்டிவ் எல்லாம் நம்ம வந்து செஞ்சுட்டே இருப்போம். இன்னைக்கு வந்து நம்மளை வந்து கோத்தா டமான்சாரால செஞ்சுருக்கோம் 500 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. நெக்ஸ்ட் வீக் வந்து நம்மளை வந்து பாயஜராஸில் செய்வோம் இன்னும் 500 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இது வந்து நம்மளோட கொலாபரேஷன் ப்ரோக்ராம். யாயாசான் பேங்க் ரக்யாட் இன்சே சைஃபுலுக்கு நான் வந்து ஒரு பெரிய நன்றி சொல்லிடுறேன்.
அதே சமயம் பள்ளிகளுக்கும் மாணவர்களின் தேர்ச்சியை அதிகரிக்க வல்ல திட்டங்களை செயல்படுத்த துணை புரியும். குறிப்பாக டியூஷன் ராக்கெட் திட்டத்தின் கீழ் SPM மாணவர்களுக்கு இலவச டியூஷன் வகுப்புகளை எடுத்து அவர்களை தேர்வுக்கு தயார்படுத்த வசதியாக இருக்கும் என அவர் சொன்னார். காஜாங் பண்டார் சுங்கை லோங்கில் திடீரென சாலைக்குள் புகுந்து வேண்டுமென்றே வாகனத்தின் மீது விழுந்து விபத்தை ஏற்படுத்திய வெளிநாட்டு ஆடவர் கைதாகியுள்ளார். துப்புரவு பணியாளரான 32 வயது அவ்வாடவர் ஞாயிற்றுக்கிழமை மாலை கைதானதாக காஜாங் போலீஸ் தலைவர் நஸ்ரோன் அப்துல் யூசுப் தெரிவித்தார். சிறுநீர் பரிசோதனையில் அவ்வாடவர் போதைப்பொருள் எதுவும் உட்கொண்டிருக்கவில்லை என்பது உறுதி செய்யப்பட்டது. இந்நிலையில் அவர் சாலையில் அவ்வாறு நடந்து கொண்டதற்கான காரணம் விசாரிக்கப்படுவதாக நஸ்ரோன் கூறினார். செவ்வாய்க்கிழமை காலை நிகழ்ந்த அச்சம்பவத்தில் திடீரென சாலையின் குறுக்கே ஓடிய நபர் வேகமாக வந்த வாகனத்தின் முன்னே விழுந்து விபத்தை ஏற்படுத்தினார். அதில் அந்நபருக்கு சிராய்ப்பு காயம் ஏற்பட்டது.
Hi, my name is Shri. I'm working as an account executive at the ATS Logistic. The main nature of the ATS Logistic is more focused to the transportation and logistics. We are operating with the 4 to 5 trucks. The process is very, very, very smooth and clear, because whenever we ask with the banker, the Bank Rakyat banker, they just give the information very, very straightforward. Request the information, just a simple information only. So that is the SSM, some documentation and all the supporting documents. So this is the process. It took just 1 to 2 weeks only. They just contact with us and we get the result of the Brief Eye financing. Whenever you are trying to get a financing, you don't go to the any wrong platform, because nowadays the negative people are around of us. First of all, I would like to thanks to Bank Rakyat and also Dato Ramanan, because Dato Ramanan giving us so much of the opportunities to our communities. Terima kasih Bank Rakyat. Bank Rakyat, bank pilihan anda.
கிளந்தான் மாச்சாங்கில் தான் பிரசவித்த ஆண் குழந்தையை வீசிய குற்றத்திற்காக 22 வயது இளம் பெண்ணுக்கு நீதிமன்றம் 2000 ரிங்கிட் அபராதம் அல்லது 4 மாத சிறை தண்டனை விதித்தது. குற்றத்தை ஒப்புக்கொண்ட வேலையில்லாத அப்பெண் ஏதோ ஒரு பயத்தில் அப்படி செய்துவிட்டதாக நீதிபதியிடம் தெரிவித்தார். அபராதத்தை செலுத்தியதால் அவர் சிறை தண்டனையிலிருந்து தப்பினார். செப்டம்பர் 7ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் மாச்சாங்கில் உள்ள கிராமத்தில் எண் இல்லாத வீட்டில் அக்குழந்தையை கைவிட்டுச் சென்றதாக அப்பெண் குற்றம் சாட்டப்பட்டிருந்தார். குழந்தை பிறந்ததை மறைத்து அதை வீசிய குற்றத்திற்கு அதிகபட்சம் 7 ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதிக்க சட்டத்தில் இடம் உண்டு. அப்பெண் கைவிட்டுச் சென்ற குழந்தை பாதுகாப்பாக மீட்கப்பட்டு தற்போது சமூக நலத்துறையான JKM பராமரிப்பில் உள்ளது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
இந்தியாவிலிருந்து கடத்தப்பட்ட சுமார் 300 பழங்கால பொருட்கள் மற்றும் சிற்பங்களை அமெரிக்கா திருப்பி ஒப்படைத்துள்ளது. பிரதமர் நரேந்திர மோடியின் அமெரிக்க பயணத்தின் போது அந்த 297 கலைப்பொருட்களும் ஒப்படைக்கப்பட்டன. விரைவில் அவை இந்தியா வந்து சேரும் என அந்நாட்டு வெளியுறவு அமைச்சு தெரிவித்தது. அந்த பன்னாட்டு கலைப்பொருட்கள் கிமு 2000 கிபி 1900 இடையிலான காலகட்டத்தில் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் உருவாக்கப்பட்டவையாகும். அவற்றில் பெரும்பாலானவை கிழக்கு இந்தியாவில் சுடுமண்ணால் செய்யப்பட்டவை. மற்றவை கல், உலோகம், மரக்கட்டை மற்றும் யானை தந்தத்தால் உருவாக்கப்பட்டவை. இவ்வேளையில் அப்பழங்கால பொருட்களை திருப்பிக் கொடுத்த அதிபர் ஜோ பைடன் மற்றும் அமெரிக்க அரசுக்கு மோடி தமது எக்ஸ் பதிவில் நன்றி தெரிவித்தார். மகத்தான கலாச்சார மற்றும் மத முக்கியத்துவம் வாய்ந்த விலை மதிப்பற்ற கலைப்பொருட்கள் அவை. பாரம்பரியத்தையும் வரலாற்றையும் பாதுகாக்கும் முயற்சிக்கு அப்பொருட்கள் தாயகம் வருவது அவசியம் என்றார் அவர். 2016ஆம் ஆண்டிலிருந்து இதுவரை மொத்தமாக 578 பழங்கால பொருட்களை அமெரிக்கா இந்தியாவிடம் திருப்பி ஒப்படைத்துள்ளது. வரலாறு காணாத வகையில் இரண்டாம் வாக்கு எண்ணிக்கைக்கு உட்படுத்தப்பட்ட இலங்கை அதிபர் தேர்தலில் இடச்சாரி வேட்பாளரான அனுரா குமார திசநாயக்கே வெற்றி பெற்றார். இலங்கை தேர்தல் ஆணையம் அனுராவின் வெற்றியை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. முதல் சுற்று வாக்கு எண்ணிக்கையில் எந்த வேட்பாளருக்கும் குறைந்தபட்சம் 50 விழுக்காடு வாக்குகள் கிடைக்காத காரணத்தால் அந்நாட்டு வரலாற்றில் முதன்முறையாக இரண்டாம் வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. அதில் அனுரா 42.31 விழுக்காடு வாக்குகளை பெற்ற வேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச 32.76 விழுக்காடு வாக்குகளுடன் இரண்டாவது இடத்தை பிடித்தார். நடப்பு அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, முன்னாள் சர்வாதிகாரி மஹிந்த ராஜபக்சேவின் மகன் நமல் ராஜபக்சே உள்ளிட்ட மற்ற அனைத்து வேட்பாளர்களும் முதல் சுற்றோடு வெளியேற்றப்பட்டனர். 56 வயது அனுரா குமார திசநாயக்கே இன்று திங்கட்கிழமை இலங்கையின் புதிய அதிபராக பதவி ஏற்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சித்தாந்த வழியில் வந்த முதல் இலங்கை அதிபராக இவர் திகழ்கிறார்.
GM Indians பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Valentine Tangah Bay Johor Bahru Johor 20லிருந்து 29 September வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.